அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தினசரி பிரச்சனைகளையும் சோதனைகளையும் அல்லாஹு நம்மை நோக்கி வர வைப்பது நாம் கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுவதற்காக அல்ல. எந்த துன்பம் ஏற்பட்டாலும் அல்லாஹுவின் விருப்பத்தை கொண்டே தவிர அல்லாஹுவை நம்பும் உள்ளத்திற்கு அவன் வழிகாட்டுவான். அல்லாஹு ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவன். அல் குர்ஆன் அறுபத்தி நாலு பதினொன்று. நம் உள்ளம் அல்லாஹுவை நோக்கி திரும்புகிறதா என்பதை நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே அதிகாலை எழுவோம், தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.